தமிழ்நாட்டில் பெண் குழந்தைகள் பாதுகாப்புடன் வளர்வதாக சமூக நலத்துறை அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு கடந்த 3 ஆண்டுகளில் 430 கோடியில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு இருப்பதாகவும், கொரோனாவால் தாய் தந்தரை இழந்த 382 குழந்தைகளின் பெயரில் தலா 5 லட்சம் ரூபாய் வங்கியில் வைப்பீடாக வைக்கப்பட்டு இருப்பதாகவும் தற்போது அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கொரோனாவால் தாய் அல்லது தந்தையை இழந்த 13,682 குழந்தைகளுக்கான அந்த நிவாரண தொகையும் வங்கியில் வைப்பீடாக வைக்கப்பட்டு இருப்பதாகவும் தற்போது அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் கொரோனாவில் தாய் அல்லது தந்தையை இழந்த குழந்தைகளுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை வைப்பு தொகையாக வைக்கப்பட்டு இருப்பதாகவும், இலவச பேருந்து திட்டத்தில் மகளிருக்கு பல்வேறு நலத்திட்டங்களும் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தற்போது சமூக நலத்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பார்த்து தெலுங்கானாவிலும் இது போன்ற திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டு வருவதையும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காலை உணவு திட்டத்தின் வாயிலாகவும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்கும் நிலையில் உயர்கல்விக்கு செல்லும் மாணவிகளுக்கு 1000 ரூபாய் மாதந்தோறும் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தின் மூலமும் மாணவிகள் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் தற்போது அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மகளிர் நலனுக்காக தமிழ்நாடு மாநில மகளிர் கொள்கைகளையும் தமிழ்நாடு அரசு உருவாக்கி இருப்பதாகவும், தமிழ்நாடு அரசின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் 87,501 குழந்தைகள் பயனடைந்திருப்பதாகவும், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திற்காக தமிழ்நாடு அரசு 218 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தற்போது அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.